செயலாளர் உள்ளிட்ட தலைவர் உள்ளிட்ட நிர்வாகிகளே, தோழர் சேகர் அவர்களே, இன்று இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய எஸ்ஆர்எஃப் தொழிலாளர் சங்கத்தினுடைய துணைச் செயலாளர் தோழர் சதீஷ் அவர்களே, ஒப்பந்த தொழிலாளர் பாதுகாப்பு சங்கத்தின் தலைவர் ஒருவரான தோழர் ஈஸ்வரி அவர்களே, திருவொற்றியூர் எண்ணூர் மணலி பொது தொழிலாளர் சங்கம், அதுவும் ஒப்பந்த தொழிலாளர்கள் சங்கம் தான். திருவொற்றியூர் எண்ணூர் மணலி போன்ற தொழிற்சாலையில் இருக்கக்கூடிய சுமார் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட ஒப்பந்த தொழிலாளர்களை உறுப்பினர்களாக்கி சங்கமாக செயல்பட்டு கொண்டிருக்கும். அந்த சங்கத்தின் பொதுச் செயலாளர் அருமை தோழர் கே ஆர் முத்துசாமி அவர்களே, டேப்லெட்ஸ் இந்தியா தொழிலாளர் சங்கத்தின் செயலாளர் சரவணன் மற்றும் வருகை தந்திருக்கக்கூடிய நிர்வாகிகள் உள்ளிட்ட அனைத்து தோழர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். தோழர்களே, நான் இங்கே மீண்டும் ரெண்டாவது முறையாக பேச வந்திருக்கிறேன். கதவடைப்பு செய்து விட்டார்கள், உள்ளே விடவில்லை என்ற தகவல் கேட்ட உடனேயே மார்க்சிஸ்ட் கட்சியினுடைய இரண்டு பகுதி செயலாளர்களுடன் இங்கே விம்கோவில் இருக்கக்கூடிய சாலையோர வியாபாரிகள் சங்கத்தினுடைய தலைவர்கள் உட்பட கட்டுமான தொழிலாளர்கள், மாதர் சங்கத்தை உட்பட அழைத்து வந்து இங்கே அதற்கு ஆதரவாக நின்று நாம் பேசிவிட்டு சென்றோம். நடுவில் பதினான்காம் தேதி வர முடியல. நேற்றைய தினம் சிஐடியினுடைய மாநில தலைவர் அருமை தோழர் ஏ சவுந்தரராஜன் அவர்களும் சிஐடியுடைய வடசென்னை மாவட்ட செயலாளர் தோழர் குப்புசாமி அவர்களும் மற்றும் இப்பகுதியில் இருக்கக்கூடிய சிஐடி தோழர்கள் அனைவரும் வந்திருந்து இந்த போராட்டத்திற்கு ஆதரவாக நிற்போம் என்று சில ஆலோசனைகளையும் தந்துவிட்டு சென்றிருக்கிறார்கள். இன்றைய தினம் சிஐடியோடு இணைக்கப்பட்டிருக்கக்கூடிய சங்கங்களான திருவொற்றியூர் எண்ணூர் மணலி பொது தொழிலாளர் சங்கம், டேப்லெட்ஸ் இந்தியா தொழிலாளர் சங்கத்தினுடைய நிர்வாகிகள் இங்கே வந்திருக்கிறோம். தோழர்களே, எம்ஆர்எஃப் தொழிலாளர்களுக்கு போராட்டத்தை சொல்லிக் கொடுக்க வேண்டிய நிலையில் இல்லை. ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னிலிருந்து போராட்ட களம் கண்டு இந்த எம்ஆர்எஃப் நிறுவனத்திற்கு பல்வேறு வகைகளில் பாடம் புகட்டி தொழிலாளர்களை நிலைநிறுத்திய தொழிலாளர் வர்க்கம் என்றால் அது எம்ஆர்எஃப் தொழிலாளர்கள். அதே போல் நான் ஏற்கனவே உண்ணாவிரதத்தில் பேசும்போதும் சரி, இங்கே வந்து பேசும்போதும் சரி சொன்னேன். இன்றைக்கு உலகமயம் தாராளமயம் தனியார்மயம் என்கின்ற ஒரு தாராளமய கொள்கை இந்தியா முழுக்க வந்து ஏன் சர்வதேச அளவில் தொழிலாளி வர்க்கத்தை இடதுசாரிகளை பின்னடைவு செய்திருக்கக்கூடிய இந்த சூழலில் எல்லா சங்கங்களும் பொருளாதார கோரிக்கைக்கு மட்டும் முன்னு கை வைத்து முன்னுரிமை கொடுத்து அதற்கு சர்ப்ளஸ் என்றாலும் அல்லது கான்ட்ராக்ட்ல விட்டாலும் அவுட் சோர்ஸ் விட்டாலும் அதையெல்லாம் ஏற்றுக்கொண்டு எவ்வளவு பணம் கொடுப்ப என்று கேட்கக்கூடிய நிலைமையில் பல்வேறு தொழிற்சங்கங்கள் நிரந்தர தொழிலாளர்கள் இருக்கக்கூடிய யதார்த்தமான சூழ்நிலையில் பயிற்சியாளர்களை நிரந்தரப்படுத்த வேண்டும் என்கின்ற ஒரு கோரிக்கையை வைத்து போராட்ட களத்தில் நிற்பது என்பது சாதாரணமான விஷயம் அல்ல. அதாவது எல்லாரும் ஒரு பக்கம் போய் நிற்கும் போது அது எதிர்நீச்சல் அடிக்கக்கூடிய நிலைமையில எம்ஆர்எஃப் தொழிலாளர் சங்கம் போராட்டத்தோடு நிற்கிறார்கள். நாம விரும்பி இந்த போராட்டத்தில் இறங்கல, நாம வேலைக்கு வரமாட்டோம்னு சொல்லலை. நேற்று ஏஎஸ் இங்க பேசும்போது நாங்க வேலைக்கு வர தயாரா இருக்கிறோம், வேலைக்கு வந்தோம், எங்களை உள்ள விட மாட்டேன்ற. சரி என்ன லே அப்பா தெரியாது, சரி கதவடைப்பா தெரியாது, க்ளோசரா அதுவும் தெரியாது, சரி என்னதான் நடக்குது ஒன்றும் தெரியாது, கம்பெனி உள்ள விட மாட்டோம். ஏன் விட மாட்டேன்? அதுவும் அந்த வாட்ச்மேனுக்கு தெரியாது. அவங்க வேணான்னு சொன்னாங்க, நாங்க விடல, அவ்வளவுதான். ஆக இந்திய அரசமைப்பு சட்டம் அல்லது பாராளுமன்ற ஜனநாயகம் அல்லது தொழிலாளர் நல சட்டம், எந்த சட்டத்தை பற்றியும் நாங்கள் கவலைப்பட மாட்டோம். நாங்க விரும்பினா கதவை திறந்து உனக்கு வேலை கொடுப்போம், விரும்பினா கதவை மூடி வேலை இல்லைன்னு சொல்லுவோம். அந்த அதிகாரம் எங்களுக்கு இருக்கிறது. அதனால தான் சொல்லுவோம் கம்யூனிஸ்டுகள், இந்த அமைப்பு இந்த அரசு முதலாளிகளுக்கு ஆதரவான அரசு, பொதுவான அரசு இல்லை என்று. தோழர்களே, கம்யூனிஸ்ட் கட்சி அறிக்கையில காரல் மார்க்ஸ் அவர்கள் ரொம்ப தெளிவா எழுதியிருப்பார். அவர் என்ன எழுதியிருப்பார்னா, பாட்டாளி வர்க்க நலனை விட மேலான நலன் வேறு எதையும் கருதாதவன் மட்டுமே கம்யூனிஸ்ட்னு எழுதியிருப்பார். கம்யூனிஸ்ட் கட்சியில உறுப்பினர் ஆவறதுனால மட்டும் ஒருத்தன் கம்யூனிஸ்ட் ஆயிடுவது இல்லை.
பாட்டாளி வர்க்க நலன் தான் முதல். அந்த பாட்டாளி வர்க்க நலனை விட மேலான நலன் வேறு எதுவும் எனக்கு கிடையாதுன்னு யாரு பாட்டாளிகளுக்காக, தொழிலாளி வர்க்கத்துக்காக தன்னையும் தன் குடும்பத்தையும் தன்னுடைய அனைத்து நலன்களையும் பலியிட தயாராக இருக்கிறாரோ அவர்கள் தான் கம்யூனிஸ்டாக இருக்க முடியும் என்று நான் சொல்லவில்லை, கம்யூனிஸ்ட் கட்சி அறிக்கையில காரல் மார்க்ஸ் அவர்கள் சொல்லுகிறார். இப்படி ஒரு போராட்டம் நடக்கும் போது இந்த போராட்டத்துக்கு ஆதரவாக வந்து அன்றாடம் பணி செய்வதை விட வேற ஒரு வேலை கம்யூனிஸ்டுகளுக்கு இருக்க முடியாது. அந்த வகையில நாங்கள் திரட்டி இருக்கக்கூடிய அனைத்து தொழிலாளர்களையும் இந்த போராட்டத்துக்கு ஆதரவாக கொண்டு வந்து சேர்ப்பது என்பது எங்களுடைய கடமை. அந்த கடமையை தான் நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். இதில் பெருமைப்பட ஒன்றும் இல்லை. தோழர்களே, இதே ரெண்டாயிரத்தி எட்டுல போராட்டம், தொண்ணூத்தி ஆறுல போராட்டம், இந்த கேட்ட எப்ப பாரு இந்த நிர்வாகத்தோடு தொடர்ந்து போராட்டம் தான். இன்னும் சொல்லப்போனா இப்போ நாங்கள் அங்கே டேப்லெட்ஸ் இந்தியாவில் உள்ள செல்போன் எடுத்துன்னு போகக்கூடாது, சிசிடிவி கேமரா வைப்போம் அப்படின்னு சொல்லி மேனேஜ்மெண்ட் கோரிக்கை வச்சுருக்காங்க. நாங்கள் முடியாது தொழிலாளி, அதெல்லாம் ஒத்துக்க முடியாது. நான் ட்ரெஸ்ஸு பண்ண இடத்துல நீ சிசிடிவி வைப்பியா, நான் வேலை செய்கிற இடத்துல சிசிடிவி வைப்பியா, முடியாதுன்னு சொல்லி போகிறான்னு. ஆனால் இங்கே அநேகமாக பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அந்த போராட்டத்தை துவங்கணும். கேன்டீனில் சிசிடிவி வைப்பேன்னு சொல்லி தொழிலாளர்கள் எல்லாரும் அதை உடைக்கிற அளவுக்கு போயிட்டு பெரிய தகராறாகி நிர்வாகம் சில பேர் மேலே நடவடிக்கை எடுத்து அதெல்லாம் இந்த எம்ஆர்எஃப் தொழிற்சாலையில் நடந்தது.
நாலு சேரு டீ கடையில் வச்சுட்டாங்க, எடுத்துன்னு வரணும்டா.
ரெண்டாயிரத்தி எட்டுல சாதாரணமாக மிஷினில் இயக்கிறதுல பிரச்சனை வந்து அவனா வேலையை க்ளோஸ் பண்ணிட்டான்.
நம்ம டீ கடையில் டைம் ஆயிடுச்சு. மண்ணா அவங்களாம் வந்துட்டாங்க, எடுத்துட்டு வர சொன்னார்.
அப்படி கதவடைப்பு செய்தது தவறு என்று போராட்டம் நடத்தணும்.
எம்எல்ஏ வர போகிறாரு, எம்எல்ஏ வர போகிறாரா?
தோழர்களே, டிஹெச் ரோட்ல ஊர்வலம் போறதுக்கு அனுமதி கிடையாதுன்னு காவல்துறை அனுமதி மறுத்தது. அப்போ நான் இங்க சேர்மன் திருவொற்றியூர் முனிசிபாலிட்டி, பரணிகுமார்ன்ற இன்ஸ்பெக்டர் காவல்துறையோட வந்து அஜாக்சல் நிற்கிறார். நாங்க போவோம், இந்த சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய அனைத்து தொழிற்சங்கங்களுக்கும் கடிதம் கொடுத்தோம். ஆயிரத்துக்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் அங்கு அணிவகுத்தார்கள். தொழிலாளி வர்க்கம் காவல்துறையினுடைய ஆணையை காலில் போட்டு மிதிச்சு தூக்கி எறிஞ்சிட்டு படபட படபடன்னு நேரா இந்த கேட்டுக்கு வந்து சேரணும். அது காவல்துறை ஆணையாக இருந்தாலும் சரி, இராணுவத்தினுடைய ஆணையாக இருந்தாலும் சரி, பாட்டாளி வர்க்கம் ஒன்று சேர்ந்து விட்டால் யாராலும் ஒன்றும் பண்ண முடியாது என்பதுதான் வரலாறாக இருக்கு. ஆனா ஒன்றுபடுத்துறது தான் நமக்கு பெரிய கஷ்டமா இருக்கு.
இப்போ அந்த வகையில திருவொற்றியூர் எண்ணூர் மணலி பகுதி என்றாலே அது தொழிற்சாலைகளுடைய பகுதி, தொழிலாளர் நிறைந்த பகுதி என்ற நிலைமை இன்று மாறிக்கொண்டிருக்கிறது. விம்கோ கம்பெனி இல்லை, எவரெடி கம்பெனி இல்லை, ஐடிசியில தொழிற்சங்கம் இல்லை, நிக்கோலஸ் பெருமாள்ல தொழிற்சங்கம் இல்லை. ஆனால் தொழிலாளி இருக்கிறான், உற்பத்தி இருக்குது. ஏழாயிரத்தி நானூறு தொழிலாளர்கள் வேலை செய்து கொண்டிருந்த அசோக் லேலண்ட் நிறுவனத்தில் வெறும் ஆயிரத்தி நூறு தொழிலாளியாக குறைக்கப்பட்டிருக்கிறார்கள். மூணாயிரம் தொழிலாளர்கள் வேலை செய்து கொண்டிருந்த எண்ணூர் பவுண்டரியில் இன்னைக்கு எட்நூறு தொழிலாளர்கள். கார்போரண்டத்தில் நூத்தி இருபது தொழிலாளி. என்பீல்டில் நிரந்தர தொழிலாளி ஒருத்தர் கூட கிடையாது. என்பீல்டில் ஒரு தொழிலாளி கூட கிடையாது. கேசிபியில் நூறு தொழிலாளி, கோரமண்டல் இண்டாக்கில் ஐம்பது அறுபது தொழிலாளி, எஸ்ஆர்எஃப்ல இருநூறு தொழிலாளி. இப்படி வரலாற்று சிறப்புமிக்க போராட்டங்களை நடத்திய K C P, S R F, M R F, Ashok Leyland, Coromandel Intact இந்த மாதிரி தொழிற்சாலைகள் எல்லாம் இன்று நிரந்தர தொழிலாளர்களை நீங்க ரிட்டையர்ட் ஆகிற வரைக்கும் நீங்க வேலை செய்யுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறமா அந்த வேலையில நிரந்தர தொழிலாளி எடுக்கணும்னு கேட்காது. இப்படித்தான் எல்லா இடத்துலையும் குறைச்சாங்க. அதைத்தான் இப்போ எம்ஆர்எஃப்ல கொண்டு வர முயற்சி பண்றாங்க. நேற்றைய தினம் கன்சலேஷன்ல நம்ம தரப்புல எப்பவும் கொடுத்துன்னு இருக்கக்கூடிய இன்சூரன்ஸுக்கான பிரீமியத்தை கடனா கொடுக்கறத கொடுக்கறதுக்கு கூட என்ன கஷ்டம் கொடுன்னு கேட்கறாங்க. கடன் தான். அவங்க தரப்புல நாப்ஸை ஒத்துக்க மாட்டேன்றாங்க. அவங்க நாப்ஸ்னா என்ன அப்படின்னு நம்மால் கேட்கறாங்க. சரியான விளக்கம் கொடுக்க முடியல. சரி, நாப்ஸுக்கு நீ விளக்கம் கொடுங்க. எங்களுடைய ஜாப் நிரந்தர தன்மை வாய்ந்த வேலைகள், அதில் நாப்ஸை சேர்ந்த தொழிலாளி ஏற்ற மாட்டேன், அப்படி ஒரு உடன்பாட்டுக்கு வர நீங்க தயாரா அப்படின்னு நம்மால் கேட்குறாங்க. நிரந்தர தொழிலாளர்கள் யாருக்கும் பாதிப்பு இல்லாத அளவுக்கு நாங்க நாப்ஸ் அமல்படுத்துறோம்னு சொல்றோம். இதில் நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது என்ன? இப்ப நிரந்தர தொழிலாளியா இருக்கிறவங்க வேலைக்கு பாதிப்பு வராது. ரிட்டையர்ட் ஆகிற வரைக்கும் அவங்க வேலை செய்யட்டும். ரிட்டையர்ட் ஆன போன உடனே அந்த இடத்துல நாப்ஸால போட்டுக்குவாங்க. நம்ம விட்ட முடியுமா? அப்படி இல்லை. நிரந்தர ஜாப், நிரந்தர வேலை, அந்த வேலையில நிரந்தர தொழிலாளி தான் இருப்பான்.
அது நாங்கள் கேட்டு சொல்கிறோம். அது ரொம்ப ஈஸியானது அவங்களுக்கு. எப்போவுமே யாராவது ஒருத்தர் அனுப்புவாங்க, அங்கே பேசுவாங்க, நம்ம சட்டம் பிடிக்கணும் அப்படிங்களா, நாங்கள் கேட்டு சொல்கிறோம், மேலே கேட்டு சொல்கிறோம். கேட்டு சொல்கிறோம் ஏன் அங்கே வரான்? முடிவெடுக்கக்கூடிய அதிகாரம் படைத்தவர்கள் வரட்டுமே, அதை ஏசிஎல் அதிகாரி சொல்ல முடியாதா? ஏமா நீ கேட்டு சொல்றதுக்கு நீ ஏன் வந்த? யார் முடிவெடுப்பாங்களோ அவங்க வந்து சொல்லட்டும் அப்படின்னு சொல்லலை. இன்றைக்கு மறுபடியும் கன்சலேஷனுக்கு போயிருக்காங்க. என்ன முடிவு வரும் என்று இதுவரைக்கும் தெரியல. போராட்டத்திலேயே தொடரணுன்றது நம்முடைய ஆசையோ அரிப்போ இல்லை. அதற்காக அவன் போடுற நிபந்தனை ஏற்றுக்கொண்டு நாப்ஸை ஒப்புக்கொண்டு அந்த இன்சூரன்ஸுக்கான வழக்கமாக வழங்கி கொண்டிருந்த தொகையை பெறணுன்ற அவசியமும் இல்லை. அப்படின்னா நாளைக்கு ஒவ்வொரு அவர் ஏற்கனவே கொடுத்துருக்கக்கூடிய ஒவ்வொரு இதை வாங்குறதுக்கும் ஒவ்வொரு நிபந்தனை போடுவார். நீ பத்தாம் தேதிக்குள்ளே சம்பளம் வாங்கணும்னா நீ இதை ஒத்துக்கினா தான் சம்பளம் போடுவேன்னு. ஒத்துக்க முடியுமா? ஒத்துக்க முடியாது இல்லை. அப்போ இந்திய அரசமைப்பு சட்டம் இருக்கிறது, தொழிலாளர் நல சட்டம் உருக்குலைக்கப்பட்ட சட்டமாக இருந்தாலும் பழைய முறையில் அதற்கு பல்லு இல்லைனாலும் ஆனா சட்டம் இருக்குது. இருக்கிற சட்டத்தையாவது நான் மதிக்க மாட்டேன்னு சொன்னா அவர்களை மதிக்க வைப்பதற்கு நம்ம நீதிமன்றத்துக்கு போனா மட்டும் தீராது. ஏன்னா இப்போ நீதிமன்றங்கள் வந்து இப்போ உணர்வின் அடிப்படையில் தீர்ப்பு கொடுக்கிற காலமாகி போச்சு. சட்டத்தின் அடிப்படையில் தீர்ப்புகள் வர்றதில்லை, உணர்வின் அடிப்படையில் தீர்ப்புகள் வருது. இப்போ நீதிபதிக்கு என்ன உணர்வு இருக்குதோ அந்த மாதிரி எல்லாம் தீர்ப்பு சொல்லிடுவோம். ஆனா நீதிமன்றத்தையும் நம்மளால நம்ப முடியாது. பாராளுமன்றமும் சட்டமன்றமும் முதலாளிகளுக்கு ஆதரவாக செயல்படுவதில் கண்ணும் கருத்துமா இருக்கிறாங்க. நான் இந்த கட்சி அந்த கட்சின்னு எந்த கட்சியும் சொல்ல தயாராக இல்லை. அது எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் சரி, அவர்கள் பாராளுமன்றத்துக்கு வரும்போது வர்றதுக்கு முன்னாடி பேசுறது ஒண்ணு, வந்த பிற்பாடு பேசுறது ஒண்ணா இருக்கு. காவல்துறை, தொழிலாளர் நல ஆணையம் அல்லது நம்முடைய வருவாய்த்துறை, மாவட்ட ஆட்சியர், கலெக்டர் இவங்களெல்லாம் போராட்டம் கூடாது, அதான் அவங்க மொழி. ஆனால் இந்திய வரலாற்றில், ஏன் சர்வதேச உலக வரலாற்றில் தொழிலாளி வர்க்கம் இந்த முதலாளிகளுக்கு சட்டத்தின் வழியாக அல்ல, நீதிமன்றத்தின் வழியாக அல்ல, அல்லது அதிகாரிகளுடைய தயவினால் அல்ல, ஆட்சியாளருடைய கருணையினால் அல்ல, தங்களுடைய போர்க்குணத்தின் மூலம், போராட்டத்தின் மூலம் துப்பாக்கி முனைகளை சந்தித்து உயிர்களை கொடுத்து ரத்தம் சிந்தி ஜெயிலுக்கு சென்று தான் வெற்றி பெற்றிருக்கிறது. எனவே அவர்களுக்கு புரியக்கூடிய ஒரே மொழி போராட்ட மொழி தான். நமக்கு ஆசை இல்லை போராடணும்னு, ஆனா நீ போராடி நம்மள ரோட்ல தள்ள போராட தயாரா இருக்கும். போராட நாங்க தயார்னாக்கா எங்க ஆசையில் இருந்தல்ல, எங்களை போராட்டத்திற்கு தள்ளுகின்ற இந்த முதலாளிகளுடைய லாப வெறி, லாப வெறி. ஏன் லாப்ஸுக்கு வரணும்? எல்லாரும் ஒத்துக்கிறாங்க லாப்ஸ். ஏன் ஒத்துக்கிறாங்க? நிரந்தர தொழிலாளர்களுக்கு எந்த பாதிப்பு இருக்காது. அதுக்கு அடுத்து ஏன் கிளைகள் அங்கங்க ஆரம்பிக்கிற? எம்ஆர்எஃப்ல இருந்து பெரம்பலூர், அரக்கோணம், பாண்டிச்சேரியில் ஒன்று இருக்கா, மேடக்கு, இத்தனை நிறுவனங்கள் ஏன் ஆரம்பிச்சாங்க? எல்லாத்தையும் இங்கே பண்ணியிருக்கலாம் இல்லையா? இங்கே தானே தாய் கம்பெனி. இங்கே உற்பத்தி அதிகரிச்சுக்க, அதிகமான தொழிலாளியோடு நிரந்தரப்படுத்தி உலகம் முழுக்க உற்பத்தியை கொண்டு போ. ஆனால் பெரம்பலூர்ல கூலி குறைவாக கொடுக்க முடியும், இங்க கூலி அதிகமாக. அரக்கோணத்தில் கூலி குறைக்கலாம் புது கம்பெனின்னு சொல்லிட்டு சங்கமெல்லாம் உடனே வைக்க மாட்டாங்க, மேடக்கில் வைக்க மாட்டாங்க. இங்க ஐம்பது அறுபது வருஷமா இருக்கிற கம்பெனி அறுபது எழுபது வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. அதனால இந்த தொழிலாளர்கள் போராட்டம் பண்ணுவாங்க, கொடி பிடிப்பாங்க, சங்கம் வைப்பாங்க, கூடுதலாக செலவு பண்ணணும். உங்க போராட்டம் பண்ணாலும் அந்த போராட்டத்தை உடைக்கிறதுக்கும் செலவு பண்ணணும். செலவு பண்ணாம போராட்டத்தை உடைக்க முடியாது. இப்போ இவ்வளோ காவல்துறைங்க அன்றாட இருக்குது, அவங்களுக்கு அன்றாட சாப்பாட்டுக்கு பேட்டாக்கு எல்லாரும் யார் காசு கொடுப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? எம்ஆர்எஃப் நிறுவனம் கொடுக்குமா கொடுக்காதா? கொடுத்துதானே ஆகணும். ஆனால் நமக்கு கொடுக்குமா? எவ்வளோ நூறு போலீஸ் கூட வரட்டும், நூறு போலீஸுக்கும் காசு கொடுப்பான், சாப்பாடு போடுவான், எல்லாத்தையும் பண்ணி கொடுப்பான். ஆனால் தொழிலாளிக்கு சேர வேண்டியது வழங்கி கொண்டிருந்ததை கொடுக்க மாட்டான். ஏன்னா இதுதான் முதலாளிகளுடைய கோட்பாடு, கொள்கை. எனவே நம்ம இன்னைக்கு கன்சுலேஷன்ல என்ன முடிவு வருகிறது என்று பார்ப்போம். எம்ஆர்எஃப் தொழிலாளர் சங்கம், அதனுடைய நிர்வாகிகள், தலைவர் சேர்ந்து முடிவெடுப்பார்கள். இந்த போராட்டம் தொடர வேண்டும் என்கின்ற நிலை ஏற்படுமானால் திருவொற்றியூர் எண்ணூர் மணலி பகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து தொழிற்சங்கங்களுக்கும் நாம் அழைப்பு கொடுப்போம். அனைத்து தொழிலாளர்களையும் ஒருங்கிணைப்போம். சிஐடியில் இருக்கக்கூடிய திருவொற்றியூர் எண்ணூர் மணலி பொது தொழிலாளர் சங்கத்தில் இருக்கக்கூடிய ஒப்பந்த தொழிலாளர்கள் குறைந்தபட்சம் ஆயிரம் பேரை எங்களால் இங்க கொண்டு வந்து நிறுத்த முடியும்.
சாலையோர வியாபாரிகள் இருநூறு முந்நூறு பேர் இங்கு நிறுத்த முடியும். கட்டுமான தொழிலாளர்கள் ஐநூறு அறுநூறு பேரை கொண்டு வர முடியும். மாதர் சங்கம், வாலிபர் சங்கம், டேப்லெட்ஸ் இந்தியா தொழிலாளர்கள், இப்படி அனைத்து தொழிலாளர்களையும், அது ஒப்பந்த தொழிலாளி அல்லது நிரந்தர தொழிலாளி அல்லது கட்டுமான தொழிலாளி, அமைப்பு சாரா தொழிலாளி, அப்படி என்ற எந்த வித்தியாசம் பார்க்காமல் தொழிலாளி பாட்டாளி தன்னுடைய உழைப்பை விற்று பிழைக்கக்கூடிய, உழைப்பை மட்டுமே நம்பி வாழக்கூடிய அந்த பாட்டாளி வர்க்கத்தின் ஒற்றுமையை ஒன்றுபடுத்த, ஒன்று சேர்க்க இந்த போராட்டம் பயன்படும், விரிவுபடும் என்பதை இப்போ சொல்லிக்கொண்டு எம்ஆர்எஃப் நிர்வாகத்திற்கு எங்களை அந்த நிலைக்கு தள்ள வேண்டாம். அப்படி நீங்கள் தள்ளினால் அதற்கும் நீங்கள் தான் பொறுப்பு. தமிழ்நாடு அரசுக்கும் காவல்துறைக்கும் தொழிலாளர் ஆணையத்திற்கும் நீங்கள் நினைச்சா ஒரு உத்தரவுல இந்த போராட்டத்தை முடிவுக்கு கொண்டு வர முடியும். ஒன்றும் பெரிய கஷ்டம் கிடையாது. தொழிலாளர் நலத்துறை அமைச்சர், முதல்வர், தொழிலாளர் நல ஆணையர் அவர்கள் கொஞ்சம் வலுவாக பேசி இப்படி தான் பண்ணணும் என்று ரெண்டாயிரத்தி எட்டு போராட்டத்தின் போது சட்டமன்றத்தில் ஆற்காட்டு அமைச்சர் ஆற்காடு வீராசாமி அவர்கள் நீ துறக்கலைன்னா நாங்கள் எடுப்போம் என்று சொன்ன அந்த வலுவான அதே திராவிட முன்னேற்ற கழக அரசு தான் இப்போ இருக்குது. அன்று கலைஞர் முதல்வர், இன்று மு க ஸ்டாலின் முதல்வர். அப்படி ஒரு நிலையை தமிழ்நாடு அரசு எடுக்குமானால் இப்படி நாம அன்றாடம் போராட வேண்டிய அவசியம் இருக்காது. எனவே தமிழ்நாடு அரசு, தொழிலாளர் நலத்துறை, காவல்துறை இவர்கள் அனைவரும் சேர்ந்து ஒரு முடிவுக்கு கொண்டு வருவதற்கு ஒத்துழைக்க வேண்டும், அதை செய்ய வேண்டும் என்கின்ற வேண்டுகோளையும் அரசுக்கு வைத்து, இல்லை என்றால் எதற்கும் தயார் நாங்கள் என்று போராட்ட களத்துக்கு செல்லவும் தயார், தயார், தயார் என்று நாங்கள் ஒன்றுபடுவோம், போராடுவோம், வெற்றி பெறுவோம் என கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.